குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விழுப்புரம் அருகே உள்ள ஒட்டம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் வடகரை தாழனூர் விஏஓவாக பணியாற்றி வருகிறார். இவர் அடிக்கடி குடித்துவிட்டு பணிக்கு வருவதாக கிராம மக்கள் ஏற்கனவே புகார் கூறி வருகின்றனர். ஆனால் அது தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் அலுவலகத்தை திறந்த VAOSankar மதிய உணவு இடைவேளை வருவதற்குள் ஃபுல்லாக குடித்துவிட்டு மட்டையாகிவிட்டார். தனது சேரில் அமர்ந்தபடி டேபிளில் சாய்ந்து தூங்கியவரை கிராம மக்கள் பார்த்து எழுப்பியும் காதில் கேட்காதபடி குரட்டை விட்டு தூங்கினார். பணி நேரத்தில் போதையில் உறங்கிய விஏஓ பின்னர் தட்டு தடுமாறி எழுந்து வெளியே வந்தார்.
என்ன சார் இது, சரக்கு போட்டுன்னு வந்து உக்காந்துக்கிறீங்க குடிச்சிட்டு ஓவரா? ஆ, ஏன் சார்?
உக்காண்ணா.
ஆ.
உக்காண்ணா. என்ன என்ன மண்ணா மண்ணா மண்ணா.
அவரை கிராம மக்கள் பைக்கில் அழைத்துச் சென்று அவரது வீட்டில் விட்டனர். இந்த காட்சிகள் அனைத்தும் சோசியல் மீடியாவில் வைரலாகியுள்ளது.